ஃப்ரிட்ஜெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாரு இவரு.
ம்.
இங்கே பாருங்க, இது வந்து நாட்டு பொட்டு கம்பு. சோறு நைட் இடிச்சு போட்டு காலையில் சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் இந்த கம்பு. இதுதான் நாட்டு கம்பு, பொட்டு கம்பு. அம்மா குழந்தைங்களுக்கு போட்டுச்சுன்னா இந்த கம்பு தாங்க கொடுப்பாங்க. கம்பு இந்த பொட்டு கம்பை இடிச்சு போட்டு காலையில் மோரில் கலக்கி கொடுப்பாங்க அம்மா போட்டுச்சுன்னா குழந்தைங்களுக்கு. இது விவசாய கம்பும்பாங்க. இதுவும் உடம்புக்கு நல்லதுதான். ஆனால் இது கொஞ்சம் சூடு சூடு எலும்பும் உடம்புக்கு வந்து புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் சூடு எலும்பும்பாங்க இந்த கம்பு. இது வந்து ஊற வச்சு முளை போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து தெனை அரிசி. இதுதான் தெனை. இது வந்து சாமரிசி. சாமரிசி பாருங்க. இது தாங்க, இதுக்கு பேர் தாங்க வரகரிசி. இதுதான் வரகரிசி. வரகு. நம்ம அரைச்ச மஞ்சத்தூள். நான் வந்து வருஷம் ஒரு டைம் மஞ்சள் வாங்கி நானே அரைச்சிட்டு வந்துடுவேன். இது எள்ளு தேவைப்பட்டால் எதுக்காவது செஞ்சுக்கலான்ட்டு எள்ளு கொஞ்சம் எச்சரிக்கை வச்சுருப்பேன். இதெல்லாம் சிறுதானிய வகைங்க. ஓகே, சுத்தம் பண்ணி விட்டீங்களா?
இதெல்லாம் எடுத்து அடுக்கணும்.
இந்த சிறுதானியத்தெல்லாம் மேலே வச்சா வண்டு கிண்டு விழுந்துருமோங்கிற பயத்தில் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடுறது.
ம்.
இப்போ எடுத்து அடுக்கணும் ஃப்ரிட்ஜில். ஓகே, அடுக்கலாமா?
ம்.
இங்கே இந்த பாத்திரத்தை ஃப்ரிட்ஜை தொடச்சி அடுக்கியாச்சு.
அடுக்கியாச்சு. எல்லாம் வந்து சமையலுக்கு வேணுங்கிற பொருள் எல்லாம் வாங்கி ஸ்டாக் வாங்கினது. அதான் பேர் குடிச்சு போய் வாங்கிட்டு வந்த சமையல் செலவுங்க அதெல்லாம்.
ஆமாம்.
அப்புறம் சிறுதானியம் எல்லாம் இருக்கு. இந்த ஃப்ரிட்ஜ் வந்து இதுக்கு மட்டும்தான்.
இதுக்கு மட்டும்தான். தானியம் அடுக்கி வைக்கிறதுக்கு மட்டும்தான்.
ம்.
சாமரிசி, தெனரிசி, வரகரிசி, சீரகம், மசால் செலவு, இந்த மாதிரி அடுக்கி வைக்கிறதுக்கு மட்டும் இந்த ஃப்ரிட்ஜு.
ம். ம்.
ஓகே, ரெடி பண்ணிட்டீங்க.
இந்த வேலை முடிஞ்சது. இந்த வேலையும் முடிஞ்சது.
ஆ.
இதை எல்லாம் திருப்பி இதை க்ளீன் பண்ணணும்.
இதை க்ளீன் பண்ணணும்.
சரி.